الحمد لله نحمده ونستعينه من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث حديث محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தை படைத்து பராமரித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் ஒற்றா பெருங்கருணையும் எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவட்டை அப்படியே வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் இந்த உலகத்திற்கு உண்மை எடுக்கக்கூடிய இமாம்கள் மீதும் குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நாம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் என்று நிலவுமா என்று சொல்லி எனது உரையாரம் செய்கிறேன். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஐந்தாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். வதஆனவுன அலல் பிர்ரி வத்தக்வா வதஆனு அலல் இஸ்மி வல் உதுவான் வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டினான். இந்த வசனத்திற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்தில், மனிதர்களே, ஒரு சமுதாயத்தின் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சி பொறாமையின் காரணத்தினால் நீங்கள் என்ன செய்யாதீங்க, அவர்களை தடுத்து விடாதீர்கள். அது அது அடுத்துட்டு அல்லாஹ் சொல்லி காட்டா, நீங்கள் என்ன செய்யுங்க, அப்படி இல்லாம நன்மையிலையும் இறையச்சத்திலையும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டினார். சொல்லிட்டு சொல்றான், பாவத்திலும் வரம்பு மீறிலும் ஒருவர் ஒருவர் உதவி கொள்ளாதீர்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று இந்த வசனத்தின் மூலியமாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்ப நாம் யார் மீது கோபத்துல இருக்கிறோமோ காழ்ப்புணர்ச்சியில இருக்கிறோமோ, அவன் யாரு சொல்றான், அல்லாஹ் உனக்கு அவனுக்கு உள்ள பகையை பார்க்காத, ஒரு சமுதாயத்துக்கு கோபம் இருக்கும்ல உனக்கு, அதை கூட நீங்க வந்து பெருசா பேசாத. ஒரு சமுதாயத்தின் மீது கோபம் இருக்கிற காரணத்தினால் நீ என்ன செய்வ, அந்த சமுதாயத்திற்கு கிடைக்கக்கூடிய பலனை நீ பறிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அந்த மாதிரி நடந்துக்காதீங்க, இது நல்லது கிடையாது, இது பாவமான செயல் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். அப்போ ஒரு சமுதாயத்தின் மீது அல்லாஹ் அக்கறை செலுத்தப்படும். நீ தான் செய்யல. தமிழ்ல கூட அழகா ஒரு பழமொழி சொல்லுவான், தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான் அப்படின்னு இல்லைங்களா? அந்த மாதிரி இவனும் செய்ய மாட்டான், அடுத்தவனையும் செய்யறவனையும் செய்ய விடாம தடுக்கக்கூடியவர்களை பார்க்கணும். அப்ப அல்லாஹ் இந்த வசனத்துல அதான் சொல்றான். என்ன சொல்றான்? நீ செய்யல, சும்மா இருந்துட்டு போ, அடுத்தவங்க செய்யறாங்களா இல்லையா, அதை செய்யாம ஏன் தடுக்கிற, அதை செய்ய விடு, உன்னால முடியல வாய் மூடிட்டு மௌனமாக இரு என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலியமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும்போது எந்த அளவுக்கு இருந்தாங்க, சஹாபாக்கள் அப்படி இருந்தாங்க. நன்மையான விஷயங்கள்ல ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை அல்லாஹ் இன்னொரு வசனத்துல சொல்லி காட்டுகிறார். எப்படி சொல்றா? தீர்ப்பு நாளை பொய்யென கருதியவர்கள், அதாவது நூத்தி ஏழாவது அத்தியாயம் ஒண்ணுல இருந்து சொல்லி காட்டினார். அராய் தல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிக அல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன். தீர்ப்பு நாளை பொய்யென கருதியவரை பார்த்தீரா, அவன் அனாதையை விரட்டுகிறான், ஏழை ஏழைகளுக்கு உணவளிக்க அவன் தூண்டுவதில்லை. யாரு சொல்றான் பாத்தீங்களா? அல்ல அவங்க எப்படி இருக்கிறாங்களா, அனாதை, அதாவது தீர்ப்பு நாளை பொய்யென கருதுறாங்களாம். யாரு ஒருத்தவங்களுக்கு தூண்டலையோ அவங்க எதை மறுக்கிறாங்களா, இஸ்லாத்துல பேசிக்கா இருக்கக்கூடிய அல்லாஹுவை நம்புவது, மறுமை நாளை நம்பக்கூடிய அந்த விஷயம் இருக்குதா இல்லைங்களா? இந்த ஏழு ஆறு விஷயங்களை எவன் நம்பிக்கை கொள்கிறானோ அவன் தான் ஈமான்தாரி. அவன் இல்லாட்டி ஈமானை விட்டு வெளியேறி விட்டான். அந்த லிஸ்ட்ல அல்லாஹ் சொல்லி காட்டினா, யார் மறுமை நாளை நம்பவில்லையோ அவனுடைய கேரக்டர், அவனுடைய தன்மை எப்படி இருக்கும் என்றால், அவனும் செய்ய மாட்டான், அனாதைகளுக்கு ஏழை ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டவும் மாட்டான் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், கடுமையான வார்த்தைகளை போட்டு இந்த வசனத்தில் சொல்வதை பார்க்க முடிகிறது. அந்த இன்னொரு வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுறான். இது ரெண்டுமே எச்சரிக்கை. ஆனா நீங்க எப்படி தெரியுமா இருக்கணும், அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எட்டாவது அத்தியாயம் எழுபத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வல்லதீன ஆமனு வஜாஹரூன வஜாஹதூன ஃபீ சபீலில்லாஹி வல்லதீன, நம்பிக்கை கொண்டோர் ஹிஜ்ரத் செய்து அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவோர் போரிடுவோருக்கு அடைக்கலமாகவும் உதவி செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களே உண்மையான நம்பிக்கை கொண்டவர்கள், அவர்களுக்கு மன்னிப்பும் கண்ணியமான உணவும் உண்டு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். யார் இதை யாரை அல்லாஹ் குறித்து இங்க பேசலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்காவிலிருந்து விரட்டப்பட்டு அகதிகளாக சொந்த நாட்டில் வாழ முடியாம ஒரு சொத்து கூட இல்லாம அடுத்தவர்களிடத்திலே கையேந்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்தார்களே சஹாபாக்கள். ரொம்ப கஷ்டங்க.
யாருமே உதவிக்கு வர மாட்டாங்க. இன்னைக்கெல்லாம் நமக்கு நல்ல சாப்பாடு இருக்கிறது, நீ வெளியில போயிட்டோம்னு சொன்ன இன்னைக்கு யார் நம்ம வீட்டுல சாப்பாடு இல்ல, நம்ம சொந்தக்காரன் வீட்டுல இன்னைக்கு வீட்டுல சோறு ஆக்கல, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, நாங்க போய் பந்தி போய் சாப்பிட்டு வந்துருவோம். ஆஹ் அந்த அளவுக்கு இன்னைக்கு என்ன செய்கிறது, அல்லாஹ் பொருளாதாரத்து வசதி வாய்ப்பு கொடுக்குறான். ஆனா அன்றைய காலத்துல எடுத்து பாருங்க, யாராவது ஒருத்தர் உணவு கொடுத்தாதான் உண்டு, சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஒரு நிலைமை. அந்த காலகட்டத்துல கூட சொந்த நாட்டில் வாழ முடியாமல் விட்டு விட்டு என்ன செஞ்சாங்க, ஹிஜ்ரத் செய்து அல்லாஹ்வுடைய பாதையில வந்தார்களே. அவர்களுக்கு இவர்கள் எப்படி தெரியுமா இருந்தாங்க, தன்னுடைய சொத்துல பாதி கொடுத்தார்கள், தன்னுடைய உடைமையில பாதி கொடுத்தார்கள், எல்லாத்துலயும் பாதி கொடுத்தாங்க. அதை கொடுத்தவங்களுக்கு தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஒருவருக்கு ஒருவர் உதவி கொண்டார்கள் நன்மையான விஷயத்துல, அவர்களுக்கு கண்ணியமான உணவு இருக்கு. எங்க இருக்கிறது? சொர்க்கத்துல இருக்கிறது என்பதை இந்த வசனத்தின் மூலியமாக அல்லாஹ் என்ன செய்கிறான், நற்செய்தியாக சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த நன்மை மட்டும்தானே, ஒருத்தவருக்கு நாம உதவி செய்யறோம், அதாவது ஒருத்தவருக்கு தூண்டுற நன்மையான விஷயத்தை தூண்டுறோம். அப்படி தூண்டுறதுனால என்ன நன்மை கிடைக்கிறது என்று நீங்க பாத்தீங்கன்னு சொன்ன, ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்துக்கு போறதுக்காக சஹாபாக்களை எல்லாம் அழைக்கிறாங்க. அழைச்சு அந்த போர்க்களத்துல அல்லாஹ்வுடைய தூதர் போல முதல் நாள் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, நாளைய தினம் இந்த போர்க்கொடியை ஒருவருடைய கையில் நான் கொடுப்பேன். அவர் எப்படிப்பட்டவர் என்றால், முதல் நாள் ஏன் இந்த சம்பவத்தை சொல்றோம்னா, அவர் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை நேசிச்சாருன்னு பாருங்க. ஆனா அவருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன அறிவுரை சொன்னாங்கிறதையும் பாருங்க. முதல் நாள் கூப்பிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் எல்லா சஹாபாக்கள்டையும் சொல்றாங்க, நாளைக்கு போருக்கு போக போறோம்ப்பா, போருக்கு போறதா இருந்தா இந்த போர் கொடியை ஒருவருடைய கையில் நான் கொடுப்பேன், அது யாரா இருந்தாலும் வாங்கிக்கிங்க. ஆனா அவருடைய தன்மை எப்படிப்பட்டது தெரியுங்களா? அவர் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா சொன்னாங்க பாருங்க, அவரை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நேசிப்பார்கள். ரெண்டு பேரும் நேசிக்கிறாங்களாம். யார? அந்த போர்க்களத்திற்கு யார் தளபதியாக வருகிறார்களோ அவர்களை நேசிக்கிறாங்க. இதை பிற்காலத்துல உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், அந்த போர்க்கொடி என்னுடைய கையில கிடைக்கும்னு ஆசைப்பட்டேன். ஏன்? அல்லாஹ்வுடைய நேசம் எனக்கு கிடைக்கிறதா இல்லையா? இதை வச்சுட்டு மக்கள் தப்பா விளங்கிடுவாங்கன்னு அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன தெரியுங்களா? அந்த ஒரு போரை தவிர வேற எந்த போரும் எனக்கு தளபதியாக இருக்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருந்தது கிடையாது. ஏன்?
அல்லாஹ்வுடைய நேசம் இருக்குல்ல, அதுக்காக அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன அந்த செய்தியை பார்க்க முடிகிறது. மறுநாள் வராங்க. வந்தா அல்லாஹ்வுடைய தூதர் எல்லா சஹாபாக்களையும் பார்க்கிறாங்க. அந்த போர்க்களத்துல ஒரே ஒரு நபி தோழர் இல்லை. ஏன்னா இருக்கிற ஆளெல்லாம் விட்டுவிட்டு இல்லாத ஆளை கேட்கிறாங்களே, எங்க அலி அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் சொல்றாங்க, அவருக்கு ஒரு கண்ணு வலி, கண்ணு திறக்க முடியல, ஒரு கட்டி வந்துருச்சு. சரி என்ன பண்றாங்க, ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறார், ரெஸ்ட் எடுக்கிறாங்க, வரல அப்படிங்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க, அவர் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தா அவருடைய கண்ணுல அல்லாஹ்வுடைய தூதர் ஓதி என்ன செய்றாங்க, தம்முடைய உம்மில் நீரை வைக்கிறாங்க. வச்சா அடுத்த நிமிஷம் அந்த கட்டி இருந்ததற்கான அடையாளமே தெரியல, கரைஞ்சிருச்சு. இன்னொரு நபி தோழர் வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு காலில் ஒரு கட்டி இருக்குது, நான் இந்த போர்க்களத்துல போனோம், எனக்கும் வைங்க அப்படின்னு. அதே மாதிரி வைக்கிறாங்க, அவருக்கும் குணமாயிடுச்சு. அப்ப அலி ரலியல்லாஹு அவங்களை கூப்பிட்டு இந்த போர்க்கொடியை அவங்க கையில கொடுத்துட்டாங்க. மக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், அலி தான் அல்லாஹ் நேசிக்கிறானா, அலி அல்லாஹ் விரும்புறானா, ஏன் மற்ற சஹாபாக்கள் விரும்பலையான்னு கேட்டா அந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல இருந்து அந்த வரணுமே, அந்த வார்த்தைக்காக அவங்க ஆவலாக இருந்தாங்க. போர்க்களத்துக்கு போயிட்டாங்க. போனா அலி ரலியல்லாஹு அவர்களிடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன உபதேசம் என்ன தெரியுங்களா? நீங்க ஒரு மக்கள் இடத்துல யுத்தம் செய்ய போறீங்க, அவங்க இஸ்லாத்திற்கு வந்துட்டாங்கன்னு சொன்ன அவங்கள விட்டுருங்க, கொலை செய்யாதீங்க, முதல்ல ஏகத்துவத்தை எடுத்து சொல்லுங்க, அதுதான் உங்களுடைய பணி. எடுத்தோடனே போய் யுத்தம் செய்வது உங்களுடைய பணி கிடையாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு அடுத்ததா சொல்றாங்க, ஆர்வம் ஊட்டுறாங்க, ஆசை வார்த்தைகளை சொல்லி கொடுக்குறாங்க. சும்மா வெறுமனையா உங்களுக்கு நீங்க இஸ்லாத்துக்கு ஒருத்தர் கூட்டிட்டு வந்துட்டா அந்த நன்மை கிடைக்காதுப்பா, அதற்கான வெகுமதியை நீ தெரிந்து கொள் அப்படிங்கிறாங்க. என்ன வெகுமதி அதையும் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கூப்பிட்டு இந்த அரபு குலம் எதை அதிகமாக நேசிப்பார்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. சிவப்பு ஒட்டகத்தை வளர்க்கதை விரும்புவாங்க. அந்த ஒட்டகத்தை ஒரு அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குகிறார். யாருக்கு? உன் மூலியமாக ஒருத்தருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து நேர்வழிக்கு வந்துட்டாங்கன்னு சொன்ன இந்த நன்மையை அல்லாஹ் வழங்குகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு சொன்ன அந்த செய்தியை பார்க்க முடிகிறது. அப்ப நல்லா விளங்கிக்கிங்க, நம்ம மூலியமா ஒருத்தவருக்கு நேர்வழி கிடைச்சிருச்சுன்னு சொன்ன அந்த நேர்வழி என்பது தூண்டுறோம், கிடைச்சிருச்சு. அதனால சிவப்பு ஒட்டகத்தை இறைவனுடைய பாதையில தர்மம் செய்த நன்மை இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். நாம் அதற்கு ஆசைப்படுகிறோமா? நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? யாரையும் குறை சொல்வதற்காக இல்லை, நாமளே கொள்கையில தடம் போன்று இருக்கிறோம். நம்மளுடைய உள்ளம் சில நேரங்களில் தடுமாற்றத்தை ஏற்படுத்துகிறது. சில நேரங்கள்ல ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கிறோம், பாய் நிகழ்ச்சியா, சரி யாரு வரா, எடுத்தனை கேட்கிறது, யாரு வரா, ஏன் வந்தாரு வந்தாரு சொன்னதா அல்லாவுடைய தூதர் மெஹராஜ் பயன் போயிட்டு இந்த மாதிரி வராங்களா? யோசிச்சு பாருங்க, யாரு வரா? இவங்க தான் பாய் வராங்க. இவங்களா? இவர் இதை பத்தி தானே பேச, நம்மளே கேரக்டர் வழங்கி வச்சுக்கிட்டோம். இவர் வராரா, இவர் இதை பத்தி தான் பேசுவாரு. இவர் வராரா, இவர் இதை பத்தி தான் பேசுவாரு. விலகி வச்சுக்கிறோமா இல்லைங்களா? கூப்பிட்டா கூட வருவதற்கு யோசிக்கிறோம், தாமதப்படுத்துறோம், அலட்சியப்படுத்துறோம். நாமளே அலட்சியமா இருந்தா நம்மளுடைய உலகத்துல என்ன, நான் பத்து வருஷமா இருக்கிறேன், இருபது வருஷமா இருக்கிறேன், முப்பது வருஷமா இருக்கிறேன், எனக்கு தெரிஞ்சது தானே. சில நேரங்கள்ல சைத்தை எப்படி எல்லாம் ஏற்படுத்துவா தெரியுங்களா? இப்படி சொல்லும் போது இந்த தலைப்பு தலைப்பு அடுத்தது ஆளை விட்டுட்டு அடுத்த தலைப்புக்கு போயிடுவாங்க. தலைப்பு என்ன? இந்த தலைப்பா, இந்த தலைப்புனா இப்ப வட்டின்னு வச்சீங்களா, வட்டினா நாலு வருஷம் தான் இருக்குது, நாலு ஹதீஸ் இருக்கிறது, இதைத்தானே சொல்ல போறாங்க அப்படிங்கிற நினைப்புல என்ன செய்யறோம்? அது அலட்சியமா நினைக்கிறோமா இல்லைங்களா? விடுறோமா இல்லைங்களா? ஒரு பயான் நிகழ்ச்சியில கலந்துக்கிறது இல்லை. இதனால என்ன யோசிச்சு பாருங்க, நாமளும் போவாம அடுத்தவர் நம்மள்ட்ட வந்து கேள்வி கேட்டாரு பாருங்க, அவரும் போக முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடும். அப்ப நாம என்ன சொல்றது, நம்ம நம்ம உள்ளத்துல அந்த மாதிரிதான் வரும். நம்ம பத்து வருஷமா இருக்கீங்க, சொன்ன செய்தி தானே சொல்ல போறாங்க, கேட்ட செய்தி தானே கேட்க போறீங்க, அப்புறம் ஏன் போறீங்க அப்படிங்கிற மாதிரி உள்ளங்கள் எல்லாம் வரக்கூடிய ஒரு நிலைமை வரும். அப்ப நம்ம நாம தெளிவா இருக்கும் அந்த நேரத்துல. சரி பாய், உங்க வாதப்படி வர சொன்ன ஹதீஸ் தான், சொன்ன விஷயம்தான். ஒவ்வொரு தடவையும் தொழுகையில் என்ன ஓதுறாங்க? அல்ஹம்து சூரா தானே, பிறந்ததுல இருந்து அதானே ஓதுறாங்க. பேசாம அதை மாத்திடுவோமா? கேளுங்களேன். அது எப்படி மாத்தி? அதே மாதிரிதான் பாய், ஒவ்வொருத்தவங்க ஒரு விஷயமா சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தவங்க ஒரு விதத்துல சொல்லுவாங்க. ஒரே வசனம் ஒரே ஹதீஸ் தான், அதை ஒருவர் சொல்லும் போது இன்னொரு விதமா இருக்கும், அது வேற ஒருவர் வேறு ஒருவர் பேசும்போது இன்னும் விதமா இருக்கும். நமக்கு தேவை அந்த நன்மையான விஷயத்துல போய் கலந்து கொண்டு அதை நாம் பின்பற்றி பிறருக்கு எடுத்து சொல்லுவோம், வாங்க பாய் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் வந்துருச்சுன்னு சொன்ன அது நன்மைக்கு தூண்டக்கூடிய ஒரு வழிவகுக்கும். நாமளே இங்க லேட் ஆகும், இங்கே அங்க போகணுமே, ஏன் இங்க வைக்க கூடாதா அப்படிங்கெல்லாம் பேசுவோமா இல்லைங்களா? நினைச்சு பாருங்க. எங்க சொன்னா என்னங்க? ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் மக்கால மட்டும்தான் மார்க்கத்தை சொன்னாங்களா? மக்கால மட்டும் சொல்றதா இருந்தா மதீனாவுக்கு கிடைச்சிருக்காது. சரி, ஒருவேளை மதீனாவுக்கு மட்டும்தான் சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், இன்னைக்கு நமக்கு வரைக்கும் கிடைச்சிருக்காது. எல்லார் இடத்துக்கும் போய் சொல்லுங்க. என்னிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஹஜ்ஜத்துல் விதாவுல என்ன சொன்னாங்க? என்னிடத்திலிருந்து ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்கும் என்றால் அதை போய் மக்களுக்கு சொல்லுங்கன்றாங்க. ஏன் நீங்க வச்சுக்காதீங்க, போய் சொல்லுங்க, நன்மையை தூண்டுங்க. போய் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அதன் மூலியமா ஹிதாயத்து கிடைக்கும், நேர்வழி கிடைக்கும். அதை ஆசைப்படுங்கள் என்றார்கள் அல்லாஹ்வுடைய. நம் மூலியமா எத்தனை பேருக்கு நேர்வழி கிடைச்சு? அதை தூண்டுறோமா? யாரையும் குறை சொல்வதற்காக இல்லை. நம்மளிடத்துல இது போன்ற ஒரு அலட்சிய தன்மை வந்துருச்சுன்னு சொன்னா நம்மளை பார்த்து வரக்கூடியவர்கள் சில நேரங்கள்ல பின்தங்கி விடுவார்கள். எந்த அளவுக்கு அல்லாஹ் இதை கொடுக்குறானா, ஒரு உத்வேகத்தை அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குர்ஆன்ல ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். தபுக்கு யுத்தம், தபுக்கு யுத்தத்துல, அதாவது இது ஹந்தக்கு யுத்தம், அகல் போர் வெற்றாங்கல்ல, அந்த யுத்தத்துல ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் ஒன்று சேர்ந்துட்டான். வெறும் தலையா இருக்கிறது, யுத்தம் செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது என்ற ஒரு நிலைமை. அந்த நேரத்துல சில மனிதர்கள் வந்து சொல்கிறார்கள், எல்லாமே ஒன்று திரண்டு விட்டார்கள், ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் வந்து நிற்கிறது, கொஞ்சம் அடிபணிஞ்சு போயிடக்கூடாதா என்று சொல்லும் போது அவருடைய உள்ளத்தை அதை என்ன செய்யவில்லை, கலங்கடிக்கவில்லை. ஆமா எல்லாரும் வந்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பயம் அவருடைய உள்ளத்தில் இல்லை. என்ன சொன்னாங்க? ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவன் அழகிய பாதுகாவலன். இப்ராஹிம் நபியை தீக்குண்டத்துல தூக்கி போடும்போது அதே ஒட்டுமொத்த மனித சமுதாயம் ஒன்று நின்றார்கள், தனிமையாக நின்றார்கள். இப்ராஹிம் நபி தூக்கி போடுறா, சொன்னாரா இல்லைங்களா? பயப்படல. அந்த உத்வேகம் சஹாபாக்களுக்கு கிடைச்சது. அதை பார்த்து நமக்கு கிடைக்கிறது. போட்டுமே, அவங்க வரல இவங்க வரல என்ன, நான் தெரிஞ்சுக்குவேன் அந்த செய்திய. கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க, நையாண்டி பண்றாங்க, பண்ணுதுல. இதனால் நம்மளுடைய உள்ளத்துல கலங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், பாடமா சொல்றான். நன்மையான விஷயங்களை நீங்க செய்யும் போதோ அல்லது செய்வதற்கு தூண்டும் போதோ உங்களுடைய உள்ளங்களில் இது போன்ற சங்கடங்கள் வரலாம். கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் நமக்கு பாதுகாவலனா இருக்கிறான். அதை முடிவு உறுதியா செய். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சொல்ல முடியுமோ அதை மக்களிடத்துல சொல்லுவோம். இதனால் என்ன நன்மை? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சந்தர்ப்பத்தில் அழகான முறையில விளக்குகிறார்கள். என்ன விளக்குறாங்க? பத்ர் போர்க்களம் சாதாரண ஒன்று கிடையாது. அந்த வரலாறை படிக்கிறவங்களுக்கு தெரியும், கண்கள் அப்படி தண்ணீர் வரும். பத்ர் போர்க்களத்தை எத்தனை பேர் நம்மள படிச்சிருக்கோம்? யோசிச்சு பாருங்க. மோசமான ஒரு போர் இந்த வந்துருச்சு. அடுத்த மாசம் பிறை பதினேழு நோன்பு வைக்க போறோம். இப்பயே யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், வெயிலோடைய தாக்கம் தாங்க முடியலையே, நோன்பு வரப்போதே அப்படின்ட்டு. ஆனா பிறை பதினேழு எல்லாரும் நோன்பு வச்சிருந்தாங்க. பாலைவனத்துல ஆஹ் தனிமையா முன்னூத்தி பத்தொன்பது பேர் போர் பாரு போர் போர்க்களத்துக்கு போனாங்களா இல்லைங்களா? அந்த போருடைய நிலைமையை ஹதீசுகள்ல வர்ணிச்சு சொல்றாங்க. அந்த கால் பாதம் இருக்குதா இல்லைங்களா, அந்த சூடு தாங்க முடியாம அந்த நெகங்கள் பிளந்து ரத்தம் வெளியில வருமா. இவ்வளவு பெரிய கொடுமை தெரியுங்களா? அஹ் எனக்கு வயிற்று வலினா நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியும், நீங்க எனக்கு ஆறுதல் தான் சொல்ல முடியும். அந்த வலி உங்களுக்கு வரும்போது தான் அதனுடைய வேதனை தெரியும். ஆனா உண்மையான அந்த வேதனையை அனுபவித்தவர்கள் சஹாபாக்கள். ரொம்ப கொடுமை. கால்ல செருப்பு இல்ல, எல்லாரும் போறாங்க, நிராயுத பாணியா போறாங்க. அப்படி போய் என்ன செய்யறாங்க, அந்த கால்ல கட்டி கட்டி அந்த போர்க்களத்துல பங்கெடுக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வார்த்தையை சொன்னார்கள், அழகான ஒரு வார்த்தை. என்ன தெரியுங்களா? நீங்க கஷ்டப்பட்டு ஒரு பள்ளத்தை ஏறி கடக்குறீங்க, கஷ்டப்பட்டு ஒரு பள்ளத்திலிருந்து மேல ஏறுறீங்க, இறங்குறீங்க, ரொம்ப சிரமப்படுறீங்க. ஆனா இந்த சிரமம் படாமல் ஒரு கூட்டம் இந்த நன்மையை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே யார்?
இந்த போர்க்களத்துல பங்கெடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அவங்க உள்ளம் இருந்தது, ஆனால் வர முடியாம சில சூழ்நிலை அப்படின்ட்டு சில பேர் என்ன செஞ்சாங்க, அதுல பொருளாதாரத்தை கொடுத்து உதவுனாங்க. இதுல ரெண்டு இருக்கிறது, ஒண்ணு அவங்க வச்சு அவருக்கு ரெட்டிப்பு நன்மை, அவரும் கலந்துகிட்டாரு, கலந்துக்கிறதுக்கு தூண்டினாரா இல்லைங்களா, அதுவும் நன்மை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த செய்தியை பார்க்க முடியும். அப்ப யோசிச்சு பாருங்க, நாம் ஒரு நன்மையான விஷயத்தை செய்தோம் என்றால் அதற்கான பிரதிபலன் நமக்கு கிடைத்து விடும். ஆனால் ஒருவர் செய்வதற்காக தூண்டினோம் என்றால் செஞ்ச நன்மையும் நமக்கு கிடைக்கும், அவர் செய்ய வைப்பதற்காக தூண்டினோம்ல அந்த நன்மையும் நமக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டி இருக்கிறார்கள். ஆகையினால் இனி வரக்கூடிய காலங்கள்ல நம்மளால் முடிந்த அளவுக்கு என்னென்ன நன்மையான விஷயங்கள் இருக்கிறதோ அதை முடிந்த அளவுக்கு மக்கள் இடத்துல போய் சேர்ப்பதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் பந்தல் உபயோகம் என்று சொல்லி எனது முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னால காஞ்சிபுரம் மாவட்டம் தாம்பரம் என்ற பகுதியில ஒரு சைக்கோ வேலைக்காக போயிருக்கிறான். அவனுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த அளவுக்கு ஒரு மட்டதரமான பைத்தியக்காரத்தனமா இருக்கும் பாருங்களேன். என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரயில் போகுதுல்ல, ரயில் தண்டவாளத்துல கட்டை இருக்குங்களங்க, கட்டை கட்டையை கொண்டு போய் வச்சிடறான். இது ரொம்ப நாளா நடந்துகிட்டே இருக்குது. கடந்த நாலு நாளைக்கு முன்னாடி புடிச்சிட்டாங்க அவன். யாரு பிடிக்கிறாங்க? தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனை சார்ந்த வடக்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய அஸ்ரப் என்ற ஒரு போலீஸ் காவல் அதிகாரிகள் அவனை பிடிக்கிறாங்க. பிடிச்சி விசாரிக்கிற வேண்டிய விதத்தில் விசாரிச்சதுக்கு அப்புறம் சொல்றேன், ஏன்டா இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா செய்யற அப்படின்னா அவன் சொல்றான் பாருங்களேன், அந்த ரயில் கீழே விழுறத நான் வீடியோ எடுத்து ரீல்ஸ் போட போறேன் அப்படின்னா. என்ன மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம், மென்டல் தானே, எவ்வளவு ஒரு கீழ்த்தனமா நடந்துக்கிறாங்க. ஒரு ஒரு சாவ வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்படுறானே, இவரை விட ஒரு கேடுகட்ட அயோக்கியமா இருப்பான். யோசிச்சு பாருங்க. இதை பார்த்து நாளுக்கு நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்தியை கூட பார்க்க முடியல. ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. சில பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து காலைல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்ன கம்ப்ளைண்ட்? அஜரத்து இவன் காலையில எந்திரிச்ச உடனே போன் எடுத்து வச்சுக்கிறான். என்னத்துக்குடா போன் எடுத்து வச்சுக்கிறேன்னா, காலேஜுக்கு போகும்போது ரீல்ஸ் போட்டுட்டு தான் போவாராம் உள்ள. எப்படி மாட்டாங்க பாத்தீங்களா?
காலேஜில காலேஜுக்கு போறதுக்கு ரீல்ஸ் போட்டுட்டு போகக்கூடிய ஒரு சமூகம் என்ன செய்கிறது, இன்னைக்கு முஸ்லிம் சமூகம் மாறிவிட்டது என்பதை என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. அப்ப நாம் நம்மளுடைய குழந்தைகளை சரியான பாதையில வளர்க்க வேண்டும். அப்படி வளர்க்குவதற்கான வளர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நம்மளுடைய கிளைக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். என்ன வாய்ப்பு அப்படின்னா, தலைப்பை அழகா நினைச்சு பாருங்களேன். ஹையால சலா ஹையால் அல் ஃபலா. ஹையால சலா என்றால் தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹையால் அல் ஃபலா வெற்றியின் பக்கம் வாருங்கள். நீங்க தொழுதுட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி. எங்க வெற்றி? மறுமையில வெற்றி. அதுக்குதான் இந்த அஜெண்டாவே கையில எடுத்திருக்கிறாங்க. நமக்கு வெற்றி கிடைக்கணும். இந்த உலகத்துல எவ்வளவு வெற்றி கிடைச்சாலும் அது ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் முடிந்துவிடும். ஆனால் மறுமையுடைய வெற்றியோ நம்முடைய உள்ளத்தில் ஆசை அடங்காத அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு வெற்றி. அந்த வெற்றியை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கிளையின் சார்பாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, இரண்டு மாத கால தொடர் பிரச்சாரமாக அதை எடுத்திருக்கிறாங்க கையில. அந்த கையில எடுத்து எவ்வளவு தாவா செய்ய முடியுமோ அவ்வளவு விஷயங்கள். ஏன்னா இதெல்லாம் சொன்னா புரியாதுங்க. சில நேரங்கள்ல சில நேரங்கள்லாம் ரொம்ப மனசு வருத்தமா இருக்கும். தாவாவுக்கு போகணும் பாய் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருப்போம். ஒருத்தர் வருவாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், போகணும் தான் பாய், அதுக்குள்ள ஏதோ அர்ஜென்டா ஃபோன் பண்ணிட்டாங்க. யாரு? சின்ன பாப்பு, போயிட்டு வந்துடுறேன் பாய் அப்படின்னா. சரி அவரு தான் போறாரு, வேற யாராவது கிடைப்பாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்தது அவரை பார்த்துட்டு இன்னொருத்தர் இன்னொருத்தர் கடைசியில நோட்டீஸ் அப்படியே இருக்கு. யார் தான் கொடுக்கறது? யோசிச்சு பாருங்க. சில நேரங்கள்ல சில கிளைகள்ல நம்ம கிளையே சொல்ல அல்லாஹ்வுடைய கிருபையினால் அல்லாஹ் அந்த வாய்ப்பு கொடுத்திருக்கிறான். யாராவது ஒரு ஆள் இல்லைனாலும் ஒரு ஆள் வந்துடுறாங்க. வாய்ப்பு இருக்குதா இல்லைங்களா? அப்ப நாம என்ன செய்யணும்? இன்னும் கூடுதல் முயற்சி செய்யணும். இப்ப ஆயிரம் நோட்டீஸ் கொடுக்குறாங்கல்ல, நாம ஒரு ரெண்டு பேரு அல்லது நாலு பேர் சேர்ந்தோம்னு சொன்னா ரெண்டாயிரம் நோட்டீஸ் கிடைக்கும். ஆயிரம் நோட்டீஸ்ல ரெண்டு பேருக்கு ஹிதாயத்து கிடைக்குதா? ரெண்டாயிரம் நோட்டீஸ்ல நாலு பேருக்கு ஹிதாயத்து கிடைக்கும். அதுக்காக யாரெல்லாம் மெனக்கிட்டார்களோ அவர்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும். ஒரு போஸ்ட் ஓட்டணுமா? நான் வரேன் பாய், முன்னாடி நான் வந்து நிக்கிறேன், என்னால் முடிந்த அளவுக்கு ஒரு வேற ஆளை திரட்டி நாங்க கொண்டு வரேன், அதுல நேர்வழி கிடைக்கட்டுமே, கிடைச்சா அந்த நன்மை எனக்கு தானே, நான் சந்தோஷமா இருப்பேன். இன்னைக்கு எத்தனையோ பேரு. ஆனா நல்லா கவனிக்கீங்க, மூளை என்பது கெட்டதுக்கு தான் வழிவகுக்கும். இன்னைக்கு ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சுட்டாங்க, ஜப்பான்ல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. உங்களுடைய மூளையில் பின்பகுதியில் டோக்கோ என்று சொல்லக்கூடிய ஒரு நரம்பு, சின்ன நரம்பு, அதுல லட்சக்கணக்கான அணுக்கள் உருவாகும். அந்த அணுக்களுடைய வேலையில தெரியுங்களா, கெட்டதை உங்களுக்கு தூண்டிக்கிட்டே இருக்கும். நல்லது உண்மையாதான்.
நினைச்சு பாருங்க, தொழுவ போகணும் ஒரு தடவை தான் சிந்தனை வரும். ஆனா டீ கடைக்கு போகணும் பத்து தடவை சிந்தனை வந்துடும். வருதா இல்லைங்களா? இங்க வரணும்னு சொல்லி ஒண்ணு வேணாம், விருந்து எடுத்துக்கங்க. பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வரணுங்கிறது ஒரு தடவை தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா விருந்துங்கிறது ஒரு நாளைக்கு நூறு முறை வந்துட்டு போயிடும். நாளைக்கு விருந்து இருக்கு, நாளைக்கு விருந்து இருக்கு. பெருநாவை எடுத்துக்கங்க, ஆஹ் அப்படித்தானே? பெருநா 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 காலையில ரெண்டாவது காய்க்கு வந்து சேருவாங்க. நடக்குதா இல்லைங்களா? அப்ப நல்லதை விட கெட்டதுக்கு தான் அது வழிவகுக்கிறது என்று என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். அப்ப நாம் நன்மையான விஷயத்திற்கு போக வேண்டும் என்றால் நல்லவர்களோடு அதிகமாக தொடர்பு வைத்தோம் என்று சொன்னால் அந்த நன்மை கிடைக்கும். இன்னொரு விஷயம் கூடுதலா சொல்றேன், போன வாரமே அறிவிச்சுட்டாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்காக அதிகமான பொருளாதாரம் என்பது செலவாகிறது. அதை நாம கொடுத்தாதான், நம்ம கொடுக்கலன்னா யாரு கொடுப்பா? யோசிச்சு பாருங்க. சஹாபாக்களுக்கு சஹாபாக்களை கொடுத்து உதவி செஞ்சார்கள். அப்ப நாம தான் நம்ம கிளைக்காக என்ன செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும். உங்களால முடியவில்லை என்றாலும் உங்களுக்கு தெரிந்த சகோதரர்களிடத்துல சொல்லுங்க. அவர்கள்ட்ட சொல்லுவதற்கு உங்களுக்கு கூச்சமா இருக்கா? பாய் இவர் ரொம்ப பணக்காரர் தான், ஆனா அவர்கிட்ட கேட்க எனக்கு கூச்சமா இருக்கு, நீங்க போய் கேளுங்க தருவாரு அப்படின்னா நீங்க அவங்களை எங்கள்கிட்ட காட்டுங்க, நாங்க போய் பேசுவோம். ஏன்? நாங்க நன்மையான விஷயத்துக்கு தானே போறோம். தெரிஞ்சவங்களோட போகும்போது தான் ஒரு மாதிரியா இருக்கும். தெரியாதவங்க போய் இப்ப நான் வந்து உங்கள்கிட்ட போய் பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க பையன் அசால்ட்டா கேட்டு போயிருந்தான். அதே இந்த கிளையில உள்ளவங்க உங்கள்கிட்ட வந்து கேட்கறதுக்கு யோசிப்பாங்க, தெரிஞ்சால் ஆயிடுச்சே எப்படி கேட்கறது அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போம். அப்ப உங்களுக்கு தெரிஞ்ச சில சகோதரர்கள்லாம் இருப்பாங்க, அவங்களையும் நீங்க என்ன செய்யுங்க, தூண்டுங்க. டி எஸ் மஹால்ல அதுக்கான ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். முடிந்த அளவுக்கு அதில் அதிகமான மக்கள் வந்து கலந்துக்குங்க. இதற்கான நிறைய பொருளாதார செலவு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்குள்ள காலகட்டம் என்பது ரொம்ப மோசமா இருக்கிறது. அதாவது ஏற்கனவே நம்ம சொன்னோம்ல, ரொம்ப பைத்தியக்காரத்தனமா போய் கொண்டிருக்கிறார்கள். நாம் அந்த வழியில் போகாமல் நன்மையான வழிக்கு அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அப்படி பாதுகாத்து மறுமையிலே நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்று சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிருதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.